ஓம் சாய்ராம். நாளைக்கு அமாவாசை, அதற்கடுத்த நாள் பிரதமை. இந்த பிரதமையிலேருந்து தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் நவராத்திரி அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. இந்த நாட்களில் வீடுகளில் பார்த்திங்கன்னா கொலுப்படிகள் அமைத்து மண்பொம்மைகளை அழகாக அடுக்கி அம்பாளையும் கலசத்தில் ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஒன்பது நாட்கள் அம்பாளை எளிமையான முறையில் வழிபாடு பண்ணலாம். முடிஞ்சால் கொலுப்படிகள் வைக்கலாம், அல்லது நீங்கள் கலசம் அமைக்க முடியும்னா கலசம் அமைத்து அம்பாளை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த துதிகளோ அல்லது நூற்றி எட்டு போட்டிகள் சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அல்லது அகண்ட தீபம் ஏற்றி கூட நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். உங்ககிட்ட அம்பாளோட விக்கிரகம் அல்லது ஃபோட்டோ இருந்தால் அதை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறது நல்லது. முதல் மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவியாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியாகவும் நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. இதனால நமக்கு தேவையான சக்தி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மனதைரியம், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் இது எல்லாமே விலகி நல்ல கல்வி கேள்வி ஞானத்தில் நம்ம சிறந்து விளங்க முடியும். இந்த விசேஷமான நாட்களில் உங்களால் என்ற நிவேதனம் பண்ணி அம்பாளை நீங்கள் பூஜை பண்ணுறதுனால நல்ல ஒரு